எல்லாம் சரி செய்ய நேரம் வந்துருச்சு. ஆப்படித்த யுஎஸ் அரசால் கலங்கி நிற்கும் zelensky. அமெரிக்கா ஓவல் ஆபீஸில் ட்ரம்ப் கூட நடந்த சண்டை போட்டதற்கு அப்புறம் zelensky முதல் முறையாக பதில் சொல்லியிருக்காரு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட ஓவல் ஆபீஸில் வாக்குவாதம் பண்ணின சில நாட்கள் கழித்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் zelensky ட்ரம்ப் கூட எல்லாம் சரியாக்கி உக்ரைன்ல நிரந்தர அமைதி வர அவரோட பலமான தலைமையின் கீழே வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுக்கிற ராணுவ உதவியை நிறுத்தினதுக்கு அப்புறம் zelensky முதல் முறையா பதில் சொல்லியிருக்காரு. அதாவது எக்ஸ்ல ஒரு போஸ்ட் போட்டு, வெள்ளிக்கிழமை வாஷிங்டன்ல வெள்ளை மாளிகையில நடந்த நம்ம மீட்டிங் சரியா நடக்கல, அது தப்பா போச்சு. இப்போ எல்லாம் சரியாக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனிமே ஒத்துழைக்கவும் பேச்சு நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவி பண்றதை நிறுத்தினது தான் அமைதிக்கு பெரிய உதவின்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி இது கீவ் அரசாங்கத்தினுடைய அமைதி பேச்சுக்கு தள்ளுற ஒரு முடிவுன்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா ஆயுத உதவி நின்னுட்டா ரஷ்யா உக்ரைன் மேல பண்ற தாக்குதலை தடுக்கிற சக்தியும் வந்து குறைஞ்சிடும். zelensky போரை முடிக்க நாங்க வேகமா வேலையை செய்ய ரெடியா இருக்கோம். ஆரம்பத்துல கைதிகளை ரிலீஸ் பண்றது, ஆகாயத்துல சண்டை போடாம இருக்கிறது எல்லாம் இருக்கலாம். ஏவுகணைகளை தூரத்துல இருக்கிற ட்ரோன் எனர்ஜி மற்ற முக்கியமான விஷயங்களை பாம்பு போட்டு தகர்க்கிறத தடுக்கணும். கடல் சண்டையும் உடனே நிறுத்தணும். ரஷ்யாவும் ரெடியா இருந்தா அடுத்த கட்டத்துக்கு வேகமா போகலாம். மேலும் அமெரிக்காவுடைய சேர்ந்த ஒரு நல்ல முடிவுக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. கீவ் உக்ரைனுடைய இயற்கை வளத்தையும் கனிம வளத்தையும் அமெரிக்காவுக்கு கொடுக்க எந்த நேரமும் ரெடியா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த ஒப்பந்தம் போன வாரம் வாஷிங்டன்ல சைன் பண்ண வேண்டியது. ஆனா ட்ரம்ப் கூட நடந்த சண்டை வந்ததால ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதனால அந்த டீல் அப்படியே நின்னு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.